ஜெய் வாசவி வாசவி மலலையர் குரு கல்வி கம்பம் சுகுணா பரத்வாஜி நண்பான வணக்கங்கள் ஸ்ரீ சுப்பிரமணியன் போற்றி ஓம் ஆறுமுகனே போற்றி ஓம் ஆண்டியே போற்றி ஓம் அரண்மகனே போற்றி ஓம் அபிஷேக பிரியனே போற்றி ஓம் அழகா போற்றி ஓம் அப்பா போற்றி ஓம் மாதி மூலமே போற்றி ஓம் மாவினன் குடியோய் போற்றி ஓம் இறைவனே போற்றி ஓம் இளையவனே போற்றி ஓம் இடும்பனை வென்றவனே போற்றி ஓம் இடரை களைவோனே போற்றி ஓம் ஈசன் மைந்தனை போற்றி ஓம் ஈராறு கண்ணனை போற்றி ஓம் மும்மையவள் மகனை போற்றி ஓம் உலக நாயகனே போற்றி ஓம் ஐயனே போற்றி ஓம் மயங்கரன் தம்பியே போற்றி ஓம் ஒன்றே போற்றி ஓம் ஓங்காரனே போற்றி ஓம் கிணியவனே போற்றி ஓம் அவ்வைக்கு அருளியவனே போற்றி ஓம் கருணாகரனை போற்றி ஓம் கதிர்வேலவனே போற்றி ஓம் கந்தனை போற்றி ஓம் கடம்பனே போற்றி ஓம் பிரியனே போற்றி ஓம் கார்த்திகை மைந்தனை போற்றி ஓம் கிரிராஜனே போற்றி ஓம் கிருபாநிதியே போற்றி ஓம் குகனே போற்றி ஓம் குமரனே போற்றி ஓம் குன்றம் அமர்ந்தவனே போற்றி ஓம் நாதனே போற்றி ஓம் குரவனே போற்றி ஓம் குருபரனே போற்றி ஓம் சங்கரன் புதல்வனே போற்றி ஓம் சஷ்டி நாயகனே போற்றி ஓம் சரவண பவனே போற்றி ஓம் சரணாகதியே போற்றி ஓம் சத்ரு சங்காரனே போற்றி ஓம் சர்வேஸ்வரனே போற்றி ஓம் சிக்கல் பதியே போற்றி ஓம் சிங்காரனே போற்றி ஓம் சுப்பிரமணியனே போற்றி ஓம் சுரபூபதியே போற்றி ஓம் சுந்தரனை போற்றி ஓம் சுகுமாரனை போற்றி ஓம் சுவாமிநாதனை போற்றி ஓம் ஸ்ருதி பொருள் உரைத்தோவனே போற்றி ஓம் சூழ் ஒளியே போற்றி ஓம் சூரசம்ஹாரனை போற்றி ஓம் செல்வனை போற்றி ஓம் செந்தூர் காவலனை போற்றி ஓம் சேகரனை போற்றி ஓம் சேவகனே போற்றி ஓம் சேனாபதியே போற்றி ஓம் சேவர் கொடியோனே போற்றி ஓம் சொற்பதஙங் கடந்தவனே போற்றி ஓம் சோலை போற்றி ஓம் ஞானியே போற்றி ஓம் ஞாயிறே போற்றி ஓம் ஞானம் காப்பவனே போற்றி ஓம் ஞானோபதேசியே போற்றி ஓம் தனிக்காச்சலனே போற்றி ஓம் பரணே போற்றி ஓம் தண்டாயுத பாணியே போற்றி ஓம் தகப்பன் சாமியே போற்றி ஓம் திருவே போற்றி ஓம் திங்களே போற்றி ஓம் திருவருளே போற்றி ஓம் திணைப்பணம் புகுந்தோய் போற்றி ஓம் துணைவா போற்றி ஓம் துரந்தரா போற்றி ஓம் தென்பரங்குன்றனே போற்றி ஓம் தெவிட்டா இன்பமே போற்றி ஓம் தேவாதி தேவனே போற்றி ஓம் தேவசேனாபதியே போற்றி ஓம் தேவனே போற்றி ஓம் தேய்யனே போற்றி ஓம் நாதனே போற்றி ஓம் நிமலனே போற்றி ஓம் நிரநந்தவனே போற்றி ஓம் பிரணவமே போற்றி ஓம் பரபிரம்மே போற்றி ஓம் பழனி ஆண்டவனே போற்றி ஓம் பாலகுமாரனே போற்றி ஓம் பன்னிரு கையனே போற்றி ஓம் பகை ஒலிப்பவனே போற்றி ஓம் போகர் நாதனே போற்றி ஓம் போற்றப்படுவோனே போற்றி ஓம் மறை நாயகனே போற்றி ஓம் மயில் வாகனனை போற்றி ஓம் மகாசேனனே போற்றி ஓம் மருதமலையானே போற்றி ஓம் மால் மருகனே போற்றி ஓம் மாவித்தையே போற்றி ஓம் முருகனை போற்றி ஓம் மூவா பொருளை போற்றி ஓம் யோக சித்தியே போற்றி ஓம் ஆனே போற்றி ஓம் வள்ளி நாயகனை போற்றி ஓம் விரலி மலையானே போற்றி ஓம் விநாயகர் சோதரனை போற்றி ஓம் வேலவனை போற்றி ஓம் வேத முதல்வனே போற்றி ஓம் கலியுக வரதனை போற்றி ஓம் புண்ணியமூர்த்தியே போற்றி போற்றி